அன்பு குழந்தையே, நீ ஏன் அழுகின்றாய்? உன் அழுகையை பார்ப்பதற்காகவா நான் உன்னை படைத்தேன்? எல்லோரும் மகிழ்ச்சியாக, சுறுசுறுப்பாக, சந்தோஷமாக இருக்கும் பொழுதில் உன் முகம் மட்டும் வாட்டமாக இருக்கிறதே. தங்கமே, நீ பாசத்திற்காக ஏங்குகின்றாய், கண் கலங்கி நிற்கின்றாய். நீ எதிர்பார்க்கும் சூழல் அமையாததால் தவித்து கொண்டிருக்கின்றாய். என்னதான் நல்லது செய்தாலும் சிலர் அதை தவறாக எடுத்துக்கொள்கிறார்கள் என்று குழப்பத்தில் இருக்கின்றாய். என் குழந்தையை, கவலைப்படாதே. உன்னை புரிந்து கொள்ளாமல் உன்னை விட்டு விலகிச் சென்றார்களும் அவர்கள் உன் அன்பை கொண்டு கொண்டு உன்னை தேடி வரும் காலம் நெருங்கிவிட்டது, மிக அருகில் வந்து விட்டது. எந்த சூழ்நிலையிலும் நீ உன் பாதையிலிருந்து வழி தவறி சென்று விடாதே. எப்பொழுதும் நிதானத்தோடு செயல்படு. மனம்தான் பெரிது என்று உன்னை கீழே தள்ளிவிட்டு சென்றவர்களுக்கு பாசம்தான் பெருசு என்று புரிய வைத்து உன்னிடம் நான் வர வைப்பேன். உனக்கான நல்ல காலம் வெகு தொலைவில் இல்லை, பக்கத்தில் வந்து விட்டது. வெற்றியாளர்கள் வரிசையில் உன்னை முதலிடத்தில் வைக்கப் போகின்றேன். நம்பிக்கையோடு இரு. உனக்காக உன் பூஜை அறையில் காத்திருக்கின்றேன். என்னை வந்து பார். உன் உழைப்பை ஏற்றுக்கொண்டு சந்தோஷமாக வந்திருக்கின்றேன். இதோ உன் தேவைகளை பூர்த்தி செய்ய போகின்றேன். உன் அன்னை நான் உனக்காக வந்து விட்டேன். உன் வீட்டிற்குள் வந்து விட்டேன். உன் கஷ்டங்களை போக்கி விட்டேன். இனி நீ நன்றாக இருப்பாய். என் பிள்ளையே, நீ என் மீது பக்தி செலுத்துகின்றாய். பாசத்தோடு என்னை உன் மனதில் வைத்திருக்கிறாய். அப்படிப்பட்ட உன்னை நான் ஒரு பொழுதும் கைவிட மாட்டேன். சரியான நேரத்தில் உன் பிரச்சனைகள் அனைத்தையும் தீர்த்து வைப்பேன். நீ இழந்த வாழ்க்கையை நிச்சயம் மீட்டெடுப்பேன். என்னை நம்பு, நல்லதே நடக்கும். நீ அழுந்தது எல்லாம் போதும். உன் கேள்விக்கான பதில்கள் நீதான் குழந்தையே. இதுவரை நீ கவலைப்பட்டது அனைத்தும் போதும். இனி மகிழ்ச்சியாக இரு. உன் வாழ்க்கையில் நீ விரும்பியது அனைத்தும் ஒவ்வொன்றாக இனி உன் கையில் சேரும். என்னை நம்பி வந்தவர்களை நான் எப்பொழுதும் கைவிட மாட்டேன். என்னை கெஞ்சி தெனி அம்மா என்று அழைத்தாயோ அன்றைக்கு உன்னை என் குழந்தையாக ஏற்றுக்கொண்டேன். நீ என் மீது கோபப்பட்டாலும் நான் உன்னை விட்டு விலக மாட்டேன். உனக்கு வேண்டியதை அளிக்கவே உன் அன்னை நான் வந்துள்ளேன். இனி எல்லாம் நல்லதாகவே நடக்கும். எதற்கும் கலங்காதே. அம்மனருளால் இந்த நாள் அழகிய நாளாக இருக்கட்டும். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சக்தி. என் மீது முழுமையாக நம்பிக்கை வை. நாம் அனைவரது வாழ்க்கையிலும் அம்மா ஒளி ஏற்றுவாள். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சக்தி. ஓம் ஆதிபராசக்தி.